கவிதை தலைப்பு ஆணி. மலரும் நினைவுகளுக்கு மன்றமாய், ஒளியின் உற்ற நட்பாய், எதையும் தகர்த்திறங்கும் தங்கமாய், அளவில் எதுவெனினும் அளப்பரிய தாங்கியாய், இரும்பாதலால் இறுகி விட்டனையோ இரும்பாதலால் இறுகி விட்டனையோ இடர்தந்தும் சுமை தாங்கலில் தன்னம்பிக்கையின் தலைக்கணமே சுமை தாங்கலில் தன்னம்பிக்கையின் தலைக்கணமே, சிரசில் வலித்தாலும் சிறுநொடி உனதாய் சிரசில் வலித்தாலும் சிறு நொடி உனதாய் அலங்கரிக்கும் ஆவணமே, துளைத்தனையோ துன்பம் தாங்கி துளைத்தனையோ துன்பம் தாங்கி இணைக்கும் இடங்களிலெல்லாம் நீயாய், கூர் நுனியில் குறிப்பாய் உன் இலக்கு கூர் நுனியில் குறிப்பாய் உன் இலக்கு, வழிகளில் வழி தேடும் உன்னதமே வழிகளில் வழி தேடும் உன்னதமே, உன்போல் இதயம் வேண்டுகிறேன் இறையிடம் உன்போல் இதயம் வேண்டுகிறேன் இறையிடம். நன்றி. நான் உங்கள் கவிஞர் சாந்தி திருநாவுக்கரசு, மதுரை.